சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
டே ரவி, நில்றா. என்ன கடை திறக்கலையா? சீக்கிரம் வந்துட்டா?
அதை ஏன்டா கேட்குற? எங்கள் தெருவில் ஒரு அரசியல் தலைவன் மண்டையை போட்டானா, கடையை மூடுங்கன்னு கலர் அடித்து கலாட்டா பண்ணுறானுங்க. கடையை மூட்டு வந்துட்டேன். அரை நாள் வீணா போச்சுடா.
சரி, நல்லா தானே சம்பாதிக்கிற? ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை தானே இருக்குது. அதுக்குள்ளே பொண்டாட்டி குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்க சொல்லி அனுப்பி வச்சிருக்க.
என்னது குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ண அனுப்புனா? என்னடா உளர்ற?
யார் நான் உளறேன்னா? என் பொண்டாட்டி அங்கே அழைச்சிட்டு போயிருந்தப்போ உன் பொண்டாட்டி அங்கே வந்திருந்தா.
சான்ஸே இல்லை. அவ ஃப்ரெண்டு கல்யாணத்துக்காக காஞ்சிபுரம் போயிருக்கா.
அப்போ நான் பார்த்து முட்டாளா? எதுக்கு இருக்கிற பணத்தை செலவு பண்ண முடிவு பண்ணியிருப்ப, அப்படி தானே?
ஏய், அந்த அளவுக்கு கஞ்ச நான் இல்லை. ஒரு குழந்தை என்னடா, எத்தனை குழந்தை வேணா பெற்று வளர்ப்பேன். இது பார், இந்த மாதிரி தேவையில்லாத பேசுறதை விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு போடா.
ஏன்டா உண்மையை சொன்னால் இப்படி கோவப்படுற? அதுக்கு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிருக்கணும். இலவச முகாமுக்கு அனுப்புனாக்கா 4 பேர் பார்க்க தான் செய்வாங்க, 4 பேர் கேட்பாங்க. அதுக்கு இப்படி கோவப்படுற?
காஞ்சிபுரம்லாம் போயிட்டு வந்தாச்சா?
ம், போயிட்டு வந்துட்டேங்க.
கல்யாணம் எப்படி நடந்துச்சு?
நல்லா நடந்துச்சு.
ம். எதுக்கு கீதா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? இல்லை, உன் ஃப்ரெண்டு கல்யாணத்தில் தாலி கட்டுறதுக்கு பதிலாக குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன்லாம் பண்ணி வைக்கிறாங்களா என்ன? உனக்கு என்ன தைரியம் இருந்தால் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருப்ப? ரோட்டில் போகிற எவனோ என்கிட்ட கேட்குறான், நீ காஞ்சிபுரத்து கல்யாணத்துக்கு போறேன்னு சொன்ன போதே எனக்கு சந்தேகம் வந்திருக்கணும். குழந்தை வேணும்னு நான் கண்ட கனவுலாம் நாசமாக்கிட்டியடி.
இப்போ உங்களுக்கு கோவம் வருது இல்ல? அன்னைக்கு நமக்கே உருவான குழந்தைய கலைச்சே தீரணும்னு என்னெல்லாம் வம்பு பண்ணீங்க. அப்ப நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன்.
ஒரு ஸ்டேஷனரி கடை விலைக்கு வந்துச்சு. அருமையா பிஸ்னஸ் ஆகிற இடம். அதை வாங்கினா பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணி நல்லா நல்ல எதிர்காலம் வந்துடும் நினச்சேன். எப்படி வரும்? அதான் உன் வயிற்றுல சனியனை வளர்த்துக்கிட்டு இருக்கியே. அது இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்ல காலம் பிறக்க போறதே இல்லை. நான் சொல்லும் போதெல்லாம் வருத்தப்படுவியே. இப்ப புரிஞ்சுதா? நாம என்னதான் குட்டிக்கரணம் அடிச்சாலும் ஒட்டுறது தான் ஒட்டுது. இதை பாரு கீதா, அது மட்டும் பிறந்துச்சு ஒன்று என் உயிரை குடிச்சிடும், இல்லை நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சிடும். உனக்கு நான் வேணுமா, இல்லை நம்ம ரெண்டு பேரும் பிரிக்க போற அது வேணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்க.
நான் திரும்பி வரும்போது நீ தனியாக இருக்கணும், சுமை இல்லாமல்.
நீங்க தாலி கட்டின புருஷங்கிறதுக்காக தான் நான் அதுக்கெல்லாம் பொறுமையா இருந்தேன். நீங்க வேண்டான்னா நான் கலைச்சுக்கணும், வேணும்னா பெத்துக்கணுமா? என்ன ஒரு மனுஷன் நினைச்சீங்களா? இல்லையே. குடும்பம்னா நல்லது எது கெட்டது எதுன்னு புருஷன் பொண்டாட்டி கலந்து பேசி முடிவெடுக்கணும். அப்படி நீங்க எப்போது பேசிருப்பீங்களா? நான் இந்த முடிவு எடுத்ததுக்கு காரணமோ நீங்க தான். எப்ப நமக்கு ஒரு குழந்தை பிறந்தே தீரணும்னு சொன்னீங்களோ அப்பவே எனக்கு சந்தேகம் வந்துடுச்சு. அதான் இந்த முடிவெடுத்தேன். ஆபரேஷனும் பண்ணிக்கிட்டேன்.
எப்ப நீ இப்படி ஒரு முடிவுக்கு வந்தியோ என் முடிவை நான் சொல்றேன். உன்னால இனிமே குழந்தை பெற்று தர முடியாது. அதுக்கு நீ லாய்க்கு இல்லாதவளாயிட்ட. ஆனா எனக்கு ஒரு குழந்தை வேணும். அதை பெத்து கொடுக்கறதுக்கு நீ தான் வேணும்னு இல்லை, எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா போதும். அதை உன்னால தடுக்க முடியாது.
செல்வா, எப்பப்பா வந்த? ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்கே? உடம்பு ஏதாவது சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசு சரியில்லை. நான் ஏன் தான் பிறந்தேன்னு இருக்கு.
ஏண்டா ஏன் இப்படியெல்லாம் சொல்ற?
பின்ன என்னம்மா, என்னால் மற்ற பசங்க மாதிரி சந்தோஷமா இருக்க முடியுதா? இல்லை கேவலம் நினச்சதை தான் சாப்பிட முடியுதா? இப்போ பாரு, நான் எவ்வளோ பெரிய பையனாயிட்டேன். எனக்குன்னு ஒரு பைக் இருக்கா? ஓசியில் பைக் எடுத்துட்டு போயிட்டா அவ்வளோதான். அப்பா காய்ச்சி முச்சுன்னு கத்த ஆரம்பிச்சாரு என்ன. இப்போ பாரு, பசங்களாம் சேர்ந்து எஜுகேஷனல் ட்ரிப்புக்கு மகாபலிபுரம் பிளான் பண்ணியிருக்காங்க. என்னால் அதுக்கெல்லாம் போக முடியுதா? நம்மள மாதிரி சாதாரண குடும்பத்தில் பிறந்துட்டு அதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது தான். நான் எனக்கு எதுக்கு இதெல்லாம்?
செல்வா, நீ போகணும்னு ஆசைப்படுறியா?
ஆ, ஆசைப்பட்டா போயிடலாமா என்ன? நாளைக்கு பசங்கெல்லாம் கிளம்புறாங்கம்மா, அப்பாட்ட காசு கேட்டால் கொடுத்துட்டு வரேன் என்ன? எனக்கு மாத்திரை மருந்து வாங்கவே காசு இல்லைன்னு ஒரே ஒப்பாரி வைப்பார்.
நீயா ஏன் மனசை போட்டு குழப்பிக்கிற? நான் உனக்கு என்ன குறை வச்சிருக்கேன்?
நான் அந்த வீட்டில் பிறந்ததே ஒரு குறை தானே.
செல்வா, அப்படியெல்லாம் சொல்லாத.
அம்மா, டூர்லாம் ஒன்றும் வேணாம்மா.
நான்
இப்போ நான் டூருக்கு போகலான்னா சாப்பிட்ட சாப்பாடு சிரிக்காதா? வேணாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், டூர்லாம் வேணாம். நான் இங்கேயே இருக்கேன், இப்படியே இருக்கேன்.
செல்வா, என்கிட்டயும் எதுவும் காசு இல்லை. 4 காசு சேர்த்து வைக்கிற நிலைமையிலையா நம்ம இருக்கோம். கொஞ்சம் பளபளன்னு இருந்தா உங்க அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆடம்பரம் வேண்டாம் ஆடம்பரம் வேண்டான்னு சொல்லி சொல்லியே என்னையும் பிச்சைக்காரி ஆக்கிட்டாரு. சரி செல்வா, இந்த டூருக்கு போறதுக்கு உனக்கு எவ்வளோ பணம் வேணும்?
இது வசதியான பசங்கள்லாம் நிறைய கொண்டு வருவாங்க. நம்ம அப்படியெல்லாம் ஒன்றும் எடுத்துகிட்டு போக வேண்டாம். அப்பா சொல்கிற மாதிரி அனாவசிய செலவு இல்லாமல் போயிட்டு வரணும்னா ஒரு 300 ரூபா போதும்.
இரு வரேன்.
முருகா, அருள் புரிஞ்சிட்ட முருகா, என்னை காப்பாத்திட்ட. அப்பாடி.
செல்வா, இந்தா இதுல மளிகை லிஸ்ட் எழுது.
மளிகை லிஸ்டா?
ம்,
ஏமா பணம் கேட்டா நீ ஏதோ வந்து மளிகை லிஸ்ட்லாம் கொண்டு வந்து நீட்டுற.
நான் சொல்றத நீ எழுத. நீ டூருக்கு போறதுக்கு பணம் வேணுமா வேண்டாமா?
வேணும்.
எழுது.
ம், இப்போ சொல்லு.
மஞ்சத்தூள்.
இந்தாம்மா. அடடே வாங்க தம்பி.
அண்ணாச்சி, இந்த லிஸ்ட்டில் இருக்க சாமான்லாம் எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இது ஒரு 20 துவரம்பருப்பு ஒரு 363 ரூபா வரும் தம்பி.
ஆ சரி அண்ணாச்சி.
இந்தாப்பா இதை போடுப்பா.
ஆ ஐயோ அதெல்லாம் வேண்டாம் அண்ணாச்சி, அதுக்கு உண்டான பணத்தை கொடுத்துருங்க. நீங்கள் அதை இந்த நோட் புக்கில் எழுதிருங்க. வழக்கம் போல் 1ஆம் தேதி அப்பா வந்து காசு கொடுப்பாங்கன்னு அம்மா சொல்ல சொன்னாங்க.
<laughs> சரி சரி, வழக்கமாக உங்கள் அம்மா இதே மாதிரி தானே வந்து வாங்கிட்டு போகிறது. நோட்டில் என்ன எழுதியிருக்கோ அதை அப்படியே உங்கள் அப்பா கொண்டு வந்து கொடுத்துட போகிறாரு. அப்புறம் நான் எதுக்கு யோசிக்க போகிறேன்? வாங்கிக்கோங்க.
அப்புறம் அண்ணாச்சி ரவுண்டாக 370 ரூபா கொடுத்துருங்க.
இந்தாப்பா.
என்னண்ணாச்சி 300 ரூபா தான் கொடுத்துருக்கீங்க?
தம்பி, 70 ரூபா நம்ம கமிஷன்பா. எல்லாம் உங்கள் அம்மாவுக்கு தெரியும், கொண்டு போய் கொடுங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சரி அண்ணாச்சி வரேன்.
ஆ.
லோக்கலில் லோன் கொடுக்கறதுக்கு அம்மாவுக்கு இப்படி ஒரு பேங்க் இருக்கிறது தெரிஞ்சிருந்தா அப்ளிகேஷனை அதிகமாக போட்டிருக்கலாமே.
காஞ்சனா.
சுவாதி தூங்கிட்டாளம்மா?
இல்ல காஞ்சனா.
நான் அவளை ரொம்ப போட்டு அடிச்சிட்டேம்மா. மனசே சரியில்லை. என்னால ஆபீஸ்ல வேலை செய்யவே முடியலம்மா. அம்மா, அவளை கூப்பிடுங்களேன், சமாதானப்படுத்தணும். இதை பாருங்க, அவளுக்கு நான் பிஸ்கெட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், கூப்பிடுங்க.
காஞ்சனா, அவ வந்து.
தூங்கிட்டாளா?
இல்ல காஞ்சனா.
காலையில ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தாளாமா?
இல்லம்மா.
என்ன, அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்காளா?
இல்லம்மா, அவ ஸ்கூல் டூருக்கு.
டூருக்கா? நான் தான் போக கூடாதுன்னு சொல்லிட்டு போனேனே, எப்படி போனா? நீங்க தான் அனுப்பி வச்சீங்களா?
இல்ல, நான் அனுப்பலம்மா. நீ போனதுக்கு அப்புறம் கூட அவ அழுகி நிறுத்தவே இல்லை. என்ன சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறா. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்புறம் பசங்களாம் டூருக்கு போனதுனால ஸ்கூல் வேற லீவு. சரி, அவளை கூட்டிட்டு போய் டியூஷன் மிஸ் வீட்டில் விட்டுட்டு வரலான்னு கூட்டிட்டு போனேன். போற வழியில ஒரே அழுகம்மா.
அழாத சுவாதி, அழாத. நீ சொல்லாம மறைச்சதுனால தானே அம்மா உன்னை அடிச்சாங்க. நீ சொல்லாம மறைச்சது உன் தப்பு தானே?
அப்பா தானே பாட்டி சொல்ல வேணாம்னு சொன்னாங்க.
அது சொன்னதுக்கு அப்புறமா தான் உங்க அம்மாவுக்கு கோவமே அதிகமாச்சு. அப்பா சொல்ல வேண்டாம்னாலும் நீ அதை சொல்லிருக்கலாம்ல, ஏன் சொல்லல? அழாத அழாத சுவாதி. இங்க பார், ரோட்ல போறவங்க வரவங்களா உன்னையே பார்த்துட்டு போறாங்க. அழாத, சொல்றேன்ல, வா.
சுவாதி, ஏம்மா அழற? ஏங்க அழறா?
அதை ஏன் கேக்குறீங்க? ஸ்கூல்ல குழந்தைங்க எல்லாரையும் குளுமணாலிக்கு டூர் கூட்டு போறாங்க.
ஏன் இவ அம்மா அனுப்ப மாட்டேன்ட்டாளா?
இல்ல இல்ல, அவங்க அம்மா அனுப்புறதுக்காக தான் எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடி பண்ணாங்க.
ஆ, ஐயே, அப்புறம் என்னாச்சு?
சுவாதி டூர் போற விஷயத்த அவங்க அப்பாட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டா. சரி போய் சொல்லிட்டு வாங்கன்னு என்னையும் சேர்த்து தான் காஞ்சனா அனுப்பி வச்சா. அங்க போனப்ப இவங்க அப்பா 3000 ரூபாய் டூர் செலவுக்காக கொடுத்துருப்பார் போல இருக்கு. இது அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம், வந்ததுக்கு அப்புறம் சொல்லலான்னு சொல்லியிருக்காரு. அதனால இவ மறைச்சிட்டா. இவ டூர் போறதுக்காக எல்லாத்தையும் பேக் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் காசு கண்ணில் பட்டுது, அவ்வளவுதான் அவ.
ஐயோ, கேட்கவா வேணும்? ருத்ரதாண்டவம் ஆடி இருப்பாளே.
ஆமா மாமி, அந்த ஆத்திரத்துல குழந்தைய போட்டு கண்ணா பின்னா நடிச்சிட்டா. நீ டூருக்கும் போக வேண்டாம் எங்கேயும் போக வேண்டாம்னு ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டா அவ.
அவளுக்கு என்ன பைத்தியத்தை பிடிச்சி போயிடுத்த? குழந்தை போட்டு இந்த அடி அடிச்சிருக்கா. அவளுக்கு இவ மேல எவ்வளவு ஆசை இருக்கோ அது மாதிரி தானே அவ அப்பாவுக்கும் இருக்கும். அழாத கண்ணா, எத்தனை மணிக்கு டூர் போகணும்?
அது சாயந்தரம் தான் போறாங்க. ஆனா மத்தியானமே எல்லா குழந்தைங்களும் ஏர்போர்ட் கூட்டிட்டு போயிடுறாங்க.
ஃப்ளைட்லயா போறா?
ஆமா, ஏதோ குழந்தைங்களுக்காக செலவு கொடுத்துருக்காங்களா.
கூட படிக்கிற குழந்தைங்களாம் போறத பாக்குறச்சே இவளுக்கும் ஆசை வராதா? இவ ஏன் இப்படி இருக்கா? ஒரு காரியம் பண்ணுவோம், இன்னும் நேரம் நிறைய இருக்கே, இதெல்லாம் எடுத்துன்னு போய் ஆத்துல வச்சுட்டு குழந்தை அழைச்சிட்டு ஸ்கூலுக்கு போய் இவளை டூருக்கு அனுப்பிச்சிட்டு வந்துருவோம்.
வேணாம் ஆண்டி, அம்மா வந்தோடனே என்னை திட்டுவாங்க.
ஏய், அவ திட்டினா என்ன திட்டிட்டு போட்டு நீ வாய முடின்று.
இல்ல மாமி, காஞ்சனா வந்து குழந்தைங்கன்னு கேட்டா அப்புறம் நான் என்ன சொல்றது? அதனால வேண்டாம், அப்புறம் என்கிட்ட வந்து கோவப்படுவா. அதனாலதான்.
அவ யார் மேலதான் கோவப்படாம இருக்கா? நான் தான் கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போனேன்னு சொல்லுங்க. நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
இல்ல, நான் எதுக்காக சொல்றேன்னா அப்புறம் பிரச்சனை ஆயிடும், அதனாலதான்.
நீங்க எதை பத்தி பேசாதீங்க. பிரச்சனை ஆனாலும் எதாலும் நான் பாத்துக்கிறேன். நான் பதில் சொல்றேன் அவளுக்கு.
அவங்க சொன்னாங்கன்னா நீங்க எதுக்குமா அனுப்பி வச்சீங்க? எனக்கு ஆபீஸ்ல இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இது வேறயா?
இல்லம்மா, வேற யாராவது கேட்டிருந்தாங்கன்னா நான் அனுப்பியிருக்க மாட்டேன். மாமி கேட்டதுனால என்னால் தட்ட முடியல. அப்ப கூட நான் வேண்டான்னு தான் சொன்னேன். அவங்க தான் கேட்கல.
வரேன்,
காஞ்சனா, எங்கம்மா போற இந்த நேரத்துல?
வந்து சொல்றேன்.
நானும் வரேன்.
வேண்டாம்.
என்ன நடக்க போதோ தெரியலையே, பயமா இருக்கு.
மரியா, மரியா,
காஞ்சனா, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
அவங்கள கூப்பிடுங்க.
என்ன வரும்போதே ரொம்ப டென்ஷனா? வாங்க முதல்ல உட்காருங்க.
உட்காருதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீங்க முதல்ல போய் அவங்கள கூப்பிடுங்க.
யாரு?
என்ன விளையாடுறீங்க? யார் யா கூப்பிடுங்க அவங்கள.
யார கேட்டு என் குழந்தைய அவங்க டூருக்கு அனுப்புனாங்க? இவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? எனக்குன்னு இருக்கிற ஒரே உறவு அதுதான். அதையும் பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா? எப்படி இவங்க அவளை டூருக்கு அனுப்பலாம்?
ஏய், என்ன பார்த்து நேர கேளு. எனக்கு யார் உரிமை தரணும்?
நான் தரணும். என்கிட்டயே உங்களுக்கு உரிமை இல்லைங்கிறப்ப நான் பெத்த புள்ளைகிட்ட நீங்க என்ன உரிமை கொண்டாடுறீங்க?
பெத்தவன் உரிமை கொண்டாடுறல்ல, அதே அளவுக்கு அவளை நான் வளர்த்தவன் நேக்கு தான் அதிக உரிமை உண்டு.
ஓ, அப்படி ஒரு நினைப்பு இருக்கா உங்களுக்கு? அதனால தானே எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு அனாத மாதிரி என்னை விட்டுட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிட்டீங்களா? அப்ப எப்படி துடிச்சிருக்கோம் எனக்கு. பெருசா உரிமையை பத்தி பேசுறாங்க பாருங்க. அந்த உரிமை எல்லாத்துலயும் இருக்கணும், புரிஞ்சுக்கோங்க.
பெருசா வாய்க்கிழிய பேசுறல்ல, அது சின்ன குழந்தை தானே. டூருக்கு போன்னு ஆசை காட்டினவன் நீ, அப்புறம் வேண்டான்னு சொன்னா அந்த பிஞ்சு மனசு என்ன பாடுபடும்? அப்படி என்ன அவகிட்ட குத்தத்தை கண்டுபிடிச்ச? அவளை போட்டு இந்த அடி அடிச்சிருக்க? பெத்த தாபம் கொடுத்த பணத்தை வாங்குறதுல என்ன தப்பு இருக்கு?
தப்புதான். அந்த ஆள்கிட்ட பணத்தை வாங்குறது எனக்கு பிடிக்கல. அதனாலதான் பணத்தை வாங்க கூடாதுன்னு என் புள்ளைய அடிச்சேன். இது பாருங்க, நான் பெத்த புள்ள, அவளை நான் அடிப்பேன், கொல்லுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். இதுல நீங்க தலையிட வேணாம். மூணாவது மனுஷங்க தலையிடுறது எனக்கு பிடிக்கல.
என்னது, மூணாவது மனுஷியா? என்ன பார்த்தா மூணாவது மனுஷங்கிற? ஏ காஞ்சனா, இந்த உயிர் நீ கொடுத்த பிச்சடி. நீ என்ன ஒரே வார்த்தையில சாகடிச்சிட்டியேடி. பாத்தியா மரியா, என்ன பார்த்து மூணாவது மனுஷங்கிறா?
ஒன்றும் இல்லை, சும்மா இதை கோவத்தில் சொல்றாங்க, நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. நான் பேசுறேன் இருங்க. காஞ்சனா, என்ன காஞ்சனா இது? நீங்க இப்படியெல்லாம் பேசக்கூடிய ஆளா? ஆத்திரத்துல என்ன வார்த்தை யூஸ் பண்றதுன்னு தெரியாம பாருங்க, பாவம் அவங்க ஃபீல் பண்றாங்க.
வேற என்ன சொல்ல சொல்றீங்க? என்ன உதறி விட்டு போனவங்கள நான் அப்படித்தான் சொல்ல முடியும். வேற என்ன என் சொந்தம்னு சொல்ல சொல்றீங்களா? மரியா, எனக்கு 1000 பிரச்சனை இருக்கு மரியா. எல்லாத்தையும் ஒரு ஆளா என் தலையில தூக்கி போட்டு நான் தவிச்சிட்டு இருக்கேன். அதெல்லாம் போதாதுன்னு வீட்லயே பிரச்சனைனா நான் என்ன பண்ண முடியும்?
தெரியும், நீங்களே சொல்லலைன்னா கூட உங்களோட ஆஃபீஸ் பிரச்சனைகளை பத்தி நாங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்கான நடவடிக்கைகளும் நாங்க எடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்க இதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆகக்கூடாது, சரியாயிடும். வாங்க உட்காருங்க, வாங்க.
இல்ல மரியா, நான் கிளம்புற நேரம் ஆகுது.
ஏ, வந்துட்டு ஒரு காஃபி கூட சாப்பிடாம போறீங்க, என்ன மாமி? சொல்லுங்க.
இல்ல மரியா, பரவாயில்ல இருக்கட்டும்.
நீங்க உட்காருங்க.
நான் இன்னொரு சமயம் வரேன், கிளம்புறேன்.
மாமி, ஷோ விடுங்க மாமி. இங்க பாருங்க, என்னை விட உங்களுக்கு காஞ்சனாவை நல்லா தெரியும். அவங்க பேசுறதெல்லாம் பெருசுன்னு மனசுல வச்சுக்கலாமா? ப்ளீஸ்.
அதையெல்லாம் நான் மனசுல வச்சுக்கல. என்ன திட்டினதுக்கு கூட நான் வருத்தப்படல மரியா. என்னையே திட்டணும்னு அவதான் வருத்தப்படுவா. என்ன மூணாவது மனுஷன் சொல்லிட்டா பாத்தியா?
ஷோ மாமி, அதெல்லாம் அவங்க வந்து மனசார சொல்லியிருக்க மாட்டாங்க, விடுங்க.
முடியல, என்னால தாங்க முடியல, தாங்க முடியல,
சரி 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 சரி, அழாதீங்க மாமி.
என்னால தாங்க முடியல.